இதில் என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் மஞ்சா குங்குமம் நவதானியம் போடுறீங்களா? இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ஆட்டு ரத்தமோ இல்லை கோழி ரத்தமோ பன்னி ரத்தமோ மாட்டு ரத்தமோ உள்ளே போட்டுடுங்க.
ம்.
எதிரியுடைய பொருளை உள்ளே போடுங்க. காட்டேரி சொல்கிறேன் நான். அந்த தலையை எடுத்து உள்ளே வச்சுருங்க,
ம்.
கோழி தலையை. இதே முன்னூறு சுற்றி கையில் கொடுத்துருங்க. ஞாபகம் வச்சிங்க, இதுலேருந்து எந்திரம் எடுக்கக்கூடாது.
ம்.
எப்பயுமே சொல்கிறேன் நான், நீங்கள் ஒருத்தர் ஏவல் பண்ண போறீங்கன்னா பாவில் எந்திரத்தை சொருவு எடுக்கக்கூடாது. எல்லாரும் எடுத்து கொடுத்துட்றீங்க,
ம். ம்.
அப்படி பண்ணக்கூடாது. புரியுதுங்களா? அந்த தலையை தான் நீங்கள் எடுத்து அனுப்பணும். ஞாபகம் வச்சுக்கோ. அதே போல் ஆமாம், மண்டியை எடுத்து இது உள்ள வச்சு கொடுத்து அனுப்பிச்சிடணும்.
கோழி மண்டையை மட்டும். பாவையோட மண்டை எடுக்க வேண்டாம்.
கோழி மண்டை ரெண்டாவது இந்த எதனா ஒரு பகுதி, புரியுதுங்களா?
ம்.
கீழே போகிறது இதில் போட்டு கொடுத்துருங்க. அங்கே போய் வீட்டில் போய்கிட்டோம், வீட்டில் போய் வைக்கிட்டோம். புரியுதுங்களா? இப்போது
அதுவும் கையில கொடுக்கணும்னா தூக்கி போடணுங்களா?
இல்லை கையில் போடுங்க, வச்சுக்கோங்க.
அதான் ஏன் எதிரி வீட்டில் புதைக்கலாம்,
புதைக்கலாம், எரிக்கலாம், பிரச்சனை இல்லை.
இது வந்து காட்டேரிக்கு மொத்தமாக பிடிச்சது.
ஆட்டி அடிக்கு காளிக்கு பண்ணலாம். ஆனால் நீங்கள் காளிக்கு நீங்கள் வந்து மாட்டு ரத்தம் வச்சா நல்லது. மாட்டு ரத்தம் வச்சா நல்லது.
லாஸ்ட்டாக அந்த பாவை இது இல்லாமல் வேற எதனா தெய்வங்களை சேர்த்து அந்த பாவையை லாஸ்ட்டாக என்ன கேட்கணும்?
குருஜி, எமக்குங்கிளியன் எப்படி பண்ண? இருக்க சொல்ல விடுங்க உண்மை.
எல்லாமே நம்ம நெருப்பில் தாங்க பண்ணணும். நைட்டில் பூஜை பண்ணுற மாதிரி நெருப்பில் போடுங்க. ஒரு மரத்து விறகு, சரிங்களா? ஒரு மரத்து விறகு தான். வேப்ப விறகு பயன்படுத்தலாம், எட்டி மரம் பயன்படுத்தலாம். ஞாபகம் வச்சுக்கோங்க. யமங்கிலேயன் எங்க பாருங்க, எல்லா சாமியும் நீங்கள் ஜெபிச்சாலும் சரி, கண்டிப்பாக மாரண பூஜை பண்ணுறீங்கன்னா மாட்டு ரத்தம் தேவைப்படும், மாட்டு கால் தேவைப்படும், புரியுதுங்களா?
ம்.
கருவாடு தேவைப்படும், ஆட்டு தோல் தேவைப்படும். அவ்வளோதான். இந்த நாலே பொருள் தான், மிச்சம் எதுவும் வேணாம். பூஜை முறை தான் வேறு வேறு இருக்கும், அவ்வளோதான்.
ம்.
நீங்கள் பெண்களுக்கு இப்போ நீங்கள் ஆண்களுக்கு பூஜை பண்ணுறீங்க, ஓகே. பெண்களுக்கு பூஜை பண்ணணும், இது அப்படியே உல்டா மாற்றணும்.